Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் வடபழனி bus டிப்போவில் தாங்க இருக்கேன். இங்கேருந்து பெசன்ட் நகர் எப்படி போகிறதுன்றதை தான் இந்த travel வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிற bus 5E. இப்போ வாங்க, இந்த bus எப்படி போகுது, எத்தனை மணிக்கு நம்ம பெசன்ட் நகர் ரீச் பண்ணுறது எல்லாத்தையுமே இந்த வீடியோலேயே பார்க்கலாம். 5E bus இங்கே வடபழனி bus டிப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இந்த வடபழனிலேருந்து 5E bus services நிறையவே அவைலபிளாக இருக்குது. இந்த bus மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரண கட்டண பேருந்தாக தான் இருக்குது. இங்கே ரைட்டு கட் பண்ணி நம்ம போயிட்டுருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடபழனிங்க. இங்கே வடபழனி சிக்னல்லேருந்தும் bus ரைட்டு கட் ஆயிருச்சு. இங்கே புத்தூர் கட்டுலேருந்து லெஃப்ட்டு கட் ஆகி தாங்க போயிட்டுருக்கு. நீங்கள் பெசன்ட் நகர் போகணுன்னா இந்த bus ரூட்டை சூஸ் பண்ண வேணாம், ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் ஈஸியாகவே போகலாம். அடுத்ததாக bus நிற்கிறதாங்க வடபழனி bus ஸ்டாப். அடுத்ததாக bus நிற்கிறதாங்க நாகாத்தம்மன் கோயில் bus ஸ்டாப். நாகாத்தம்மன் கோயிலேருந்து bus இப்போது ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணி போயிட்டுருக்கு. இதில் உங்களுக்கு அடுத்ததாக வர்றது தான் Thai Sathya matriculation school bus stop. இங்கே ஆள் இறங்க வேண்டியதுனால bus ஸ்ட்ரைட்டாக தாங்க போயிட்டுருக்கு. இந்த ரோட்லேயே லாஸ்ட்டில் லெஃப்ட்டு தான் இப்போது bus கட் ஆகுது. இதுதான் KK நகர் வெஸ்ட் டிப்போ. இந்த 5E bus வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ஸுன்னே சொல்லாங்க வடபழனிலேருந்து நீங்கள் பெசன்ட் நகர் பீச்சுக்கு போகிறதுக்கு. அடுத்ததாக bus இப்போது நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா முனுசாமி சாலை bus ஸ்டாப். Bus இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணி போயிட்டுருக்கு. ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு ஐயப்பந்தாங்கல் போகிறவங்கெல்லாம் போகலாம். அடுத்ததாக bus இப்போ நிற்கிறதாங்க எம்ஜிஆர் நகர் bus ஸ்டாப். இந்த ரோட்டில் bus இப்போ நிற்கிறதாங்க Tata Udupi hotel bus stop. Tata Udupi ஹோட்டலுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த KK நகர் bus டிப்போ. அதையும் தாண்டி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது அசோக் பில்லர் மெட்ரோ ஸ்டேஷனுங்க. அசோக் பில்லர் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ரைட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த அசோக் நகர் bus ஸ்டாப்புங்க. அசோக் நகர்லேருந்து ரைட்டு கட் பண்ணி தாங்க இப்போ இந்த bus போயிட்டுருக்கு.
இங்கே இப்போது சென்னை மொபைல்ஸில் லெஃப்ட்டு கட் பண்ணி நிற்கிறதாங்க காசி தியேட்டர் bus ஸ்டாப்பு. இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த bus பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்டீரியரில் தான் போகும். வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன ஸ்டாப்பிங் இருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்ததாக வர்றதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Raghava colony bus stop. Raghava காலனிக்கு அடுத்ததாக bus இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கட் ஆகுறதாங்க Ashok Nagar 12th avenue bus stop. Ashok Nagar 12th அவென்யூலேருந்து bus இப்போது இந்த கோவிந்தன் சாலை மெயின் ரோட்டில் தாங்க வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கு. இதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர்ற bus ஸ்டாப் தாங்க மேட்டுப்பாளையம் bus ஸ்டாப். இந்த மேட்டுப்பாளையம் நீங்கள் இறங்குனீங்கன்னா வெஸ்ட் மாம்பலம் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. அடுத்ததாக bus இப்போ நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசா தியேட்டர் bus ஸ்டாப். ஆக்சுவலாக இந்த bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஓல்டான bus தான். அதோட பிரேக் போடுற ஸ்டைல்லையே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அடுத்ததாக bus இப்போ நிற்கிறதாங்க அரங்கநாதர் சப்வே bus ஸ்டாப். இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த அரங்கநாதர் பிரிட்ஜு தாங்க. பிரிட்ஜு இறங்கி ஏறி லெஃப்டில் இருக்கிறது தான் உங்களுக்கு TNHB flats bus stop. TNHB ஃப்ளாட்ஸுக்கு அடுத்ததாக இப்போது ரைட் ஹேண்ட் சைடு தாங்க bus டேர்ன் ஆகுது. இதுதான் கண்ணம்மாப்பேட் bus ஸ்டாப். இங்கே இறங்குனீங்கன்னா டி நகருக்கு போகிறவங்கெல்லாம் போகலாங்க, ஜஸ்ட் 10 மினிட்ஸ் வாக்கில். இப்போது bus ஸ்ட்ரெயிட்டாக தாங்க வந்துட்டுருக்கு. இதுக்கு மேலே சிஐடி நகர் பிரிட்ஜ் ஒர்க் நடக்கிறதுனால bus லேனில் தாங்க போகும். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் நம்ம மவுண்ட் ரோடு. ரைட் கட் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தாங்க இந்த சைதாப்பேட்டை bus ஸ்டாப். சைதாப்பேட்டை பிரிட்ஜுக்கு அடுத்ததாக உங்களுக்கு சின்னமலை bus ஸ்டாப் வருங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி bus ஸ்டாப்புங்க. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அடுத்ததாக இப்போ bus நிற்கிறதாங்க கேன்சர் இன்ஸ்டிடியூட் bus ஸ்டாப். அடுத்ததாக bus இப்போ நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா மத்திய கைலாஷ் சிக்னலுங்க. மத்திய கைலாஷ் சிக்னல் தாண்டின உடனே வர்றதான் இந்த பிரிட்ஜு. பிரிட்ஜு தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க காந்தி நகர் bus ஸ்டாப். இது ஒரு சாதாரண கட்டணம் பஸ்ஸுன்றதுனால நிறைய ஸ்டாப்பிங்கில் நின்று தாங்க வரும். இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 14 ருபீஸ் தான். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் அடையார் ஓல்டு bus டிப்போ. இப்போ bus நிற்கிறது Adyar old bus stand bus ஸ்டாப்புங்க.
அடையார்லேருந்தும் ரைட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு டுவர்ட்ஸ் பெசன்ட் நகர், திருவான்மியூர் போகிறதுக்கு உண்டான ரோடு தாங்க. பெசன்ட் நகர்லேருந்து உங்களுக்கு அதிகமாக travel பண்ணுற ஒரு பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 5E bus தாங்க. இதுக்கு அடுத்ததாக சொல்லணுன்னா 47 bus. இப்போது அடுத்ததாக bus நிற்க போகிறதாங்க BSNL telephone exchange bus stop. 5E bus Adyar depot bus ஸ்டாப்பில் நிற்காதுங்க, இந்த டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்கும். இந்த பஸ் ஸ்டாப்பை விட்டால் பஸ் டிப்போ தாண்டின உடனே வர்ற லெஃப்ட்டில் தான் உங்களுக்கு இந்த bus நிற்கும். அடையார் டிப்போ பஸ் ஸ்டாப்புக்கும் இந்த லெஃப்ட் திரும்பின உடனே நிற்கிற பஸ் ஸ்டாப்புக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வாக் பண்ணியே வரலாம். இதுவும் Adyar bus depot bus stop தாங்க. ஓகே வியூவர்ஸ், வடபழனியில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ நம்ம கிட்டத்தட்ட டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ண போகிறோம். அடுத்ததாக வர்ற பஸ் ஸ்டாப் தாங்க வண்ணாந்துறை பஸ் ஸ்டாப். இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போய் முடியறது பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் சர்ச்சுங்க. லெஃப்ட்டு கட் பண்ண உடனே கார்னரில் பஸ் ஸ்டாப் இருக்கும். அங்கே இறங்கி சர்ச்சுக்கு போகிறவங்க, பீச்சுக்கு போகிறவங்கலாம் போகலாம். அடுத்ததாக இப்போ நம்ம டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இது தாங்க Besant Nagar bus stand. Okay viewers, இந்த 5E bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஜிஆர் நகர், உதயம் தியேட்டரு, சைதாப்பேட்டை, காந்தி மண்டபம், அடையாறு டச் பண்ணி இப்போ இந்த பெசன்ட் நகர் வந்து ரீச் பண்ணிடுச்சு. ஒரு சூப்பரான bus தாங்க. ஆனால் நான் வந்த bus கொஞ்சம் கடமுடா bus தான். பட் வந்த ஜேர்னி உங்கள் எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேங்க.
Pebbles Tamil.